ஒரே மாதிரியே இருக்க மாட்டோம். நம்ம தான் பாகுபலியாச்சே, 10 தொட்டியை தூக்குவோம், 20 தொட்டியை தூக்குவோம். நல்லா மானாவரியா ஒரு அண்டான வை குண்டான வைன்னு பெருசா வச்சோம்னு வச்சுக்கோங்களேன். இதுல வேர்லாம் நிறைய போயிட்டு இருக்கு. அது வந்து பார்க்க ஒரு மாதிரி வித்தியாசமா விகாரமா இருக்கு. பொட்டேட்டோ நல்லா அழகா இருக்குமே, இது ஒரு மாதிரி இருக்கு. நான் விட்டு வச்சிருந்திருக்கேன். மாடி தோட்டத்துல பார்த்தீங்களா எவ்வளவு பெரிய கிழங்கு. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல தான் இந்தியால வந்து நம்மளுக்கு இந்த இங்கிலீஷ் காய்கறிகள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து அறிமுகமாச்சுன்னு நான் படிச்சிருக்கேன். இது பாருங்க குட்டியா இருக்கு. இது kavalli kizhangu தாங்க, எனக்கு தெரியும். மரவள்ளி கிழங்கும் நான் சக்சஸாக தாங்க உங்களுக்கு காமிச்சிருக்க வேண்டியது. அலட்சியத்துல அப்படியே நான் விட்டுட்டேன். இந்த ஜீரோ காமிங்க. அந்த பெரிய கிழங்கை வந்து நம்ம வைப்போங்க. இங்கே பாருங்க, இது எவ்வளோ இருக்குன்னு நம்ம வந்து பார்க்கலாம். 858 கிராம் இருக்கு. 1.5 கிலோ வந்து நம்ம கொடி உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணியிருக்கோம். Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. ரீசெண்டாக நான் ஒரு பதிவு போட்டிருந்தேங்க. அதாவது இந்த ஜான்வரி மாதம் தொடக்கத்தை வந்து நம்ம தைப்பட்டம்னு மாடி தோட்டத்தில் சொல்லுவோம். இந்த தைப்பட்டத்துக்குன்னு நிறைய காய்கறிகள் ரகங்கள்லாம் இருக்கு. அது வந்து நம்ம செடிகள், கொடிகள், பழங்கள் என்னென்ன வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருந்தேன். அதை வந்து நான் என்னோட என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்கள் என்னென்ன செடிகள் வளர்க்கலாம் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணுறதா இருந்தால் முயற்சி பண்ணலாம். இப்போ இன்னைக்கு வந்து நாம தினசரி மாடி தோட்டத்தில் ஒரு மண்ணெல்லாம் வந்து கிளியர் பண்ண போகிறோம். அதில் இது ஒரு தொட்டி. என்ன தொட்டி இது அப்படின்னா vetrilai valli kizhangu, ஏர் பொட்டேட்டோ. இதை வந்து நம்ம இதில் வளர்த்தோங்க. வளர்த்தது செழிப்பாக ஓடி மேலே பச்சை பசேல்னு போய் 2-3 கிழங்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் 2-3 கிழங்கு அறுவடையெல்லாம் கிடச்சிது. ஆனால் இந்த மிக்ஜாம் புயல்ல நிறைய கிழங்கு ரகங்கள் ஊறி போச்சு பார்த்தீங்களா. அதில் இதுவும் ஒரு தொட்டி. இது அப்போ ஊறிலாம் போல, அந்த இலையில வந்து ஒரு மாதிரி பழுப்பு மாதிரி ஏற்பட்டு அப்படியே நாளடைவில் இந்த செடி வந்து இறந்துருச்சு. மேலே இருக்க அந்த வெற்றிலை வள்ளி கிழங்க நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி பொட்டேட்டோ மாதிரியே சாப்பிடலாம். அந்த ரெசிபிலாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணல, அறுவடை மட்டும்தான் காமிச்சேன். ஆனால் அந்த கீழே இருக்க கிழங்க சமைச்சு சாப்பிடலாமா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. இதுல எத்தனை ஏர் பொட்டேட்டோ கீழே இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. அதை நம்ம என்ன இருக்கு இந்த தொட்டிக்குள்ள அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரியே இந்த கிழங்குகள்லாம் நம்ம அறுவடை பண்றோம் பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம ஒரு ஜன்னல் ஓரமா ஒரு தட்டுல அப்படியே வச்சிருந்தா வெளிச்சத்துல நாளடைவுல அப்படியே கால போக்குல அப்படியே ஒரு முளைப்பு மாதிரி வரும். அதுல அந்த முளைப்பு மாதிரி வந்து இலை வரும். சக்கரவள்ளி கிழங்குல எல்லாம் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அப்பதான் அதை கொண்டு வந்து நம்ம தொட்டியில வச்சா பிக்கப் ஆகி அது கொடியா போய் நிறைய அறுவடை கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இதை வந்து நம்ம இந்த கீழே இருக்க கிழங்கை எடுத்துட்டு போயும் போட்டு பார்க்கலாம். மேலே அங்கே நிறைய இருக்கு, அதை நம்ம அறுவடை பண்ணிட்டு இந்த கீழே இருக்கிறத வந்து கொட்டுவோம். முதல்ல வந்தது ரொம்ப பெருசு பெருசா வந்ததுங்க. அதுக்கப்புறம் வர்றது பாருங்களேன் எவ்வளோ குட்டி குட்டியா இருக்கு. இந்த குட்டி குட்டி கிழங்கெல்லாம் முளை விட்டுச்சு அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம், அதை செடியா வளர்த்து பெரிய பெரிய கிழங்கா அறுவடை பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்க எப்படி காஞ்சு போய் தொங்குது. இனிமே இதுல வளராது. அதே மாதிரி அந்த பக்கம் பாருங்க, இதோ உலகத்தையே சுத்துது ஏர் பொட்டேட்டோ அறுவடை பண்ண. இதோ 3ஆ அங்கே எங்கேயாவது போலங்க, மேலெல்லாம் போல. ஸோ இதுதான் பாருங்க, இதில் கிடைச்சது இந்த vetrilai valli kizhangu இதுதான் கிடைச்சிருக்கு. ரெண்டு பெருசு பெருசாக ஒரு 4 கிழங்கு நான் கீழே ஆல்ரெடி முளைக்க போட்டிருக்கேன். ஸோ இது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த கொடியை நம்ம நீக்கி வழக்கம் போல் காய விட்டுட்டு தொட்டியை போய் கவுப்போம். ஸோ இந்த தொட்டியை டைம் வேஸ்ட் பண்ணாமல் உடனே கவுத்துருவோம். இதில் வந்து ஒரு செடி வளருதுங்க. இங்கே பாருங்க, இந்த குக்கும்பர், சாம்பார் குக்கும்பர் வளர்த்தேன் பார்த்தீங்களா? அதில் வந்து பல ரகமாக நான் வளர்த்தேன். ரவுண்டாக ஒன்று வளர்த்தேன், நீட்டாக ஒன்று வளர்த்தேன். அதோட இலைலாம் இந்த மாதிரி தான் இருக்கும். இது அந்த சாம்பார் குக்கும்பரா இல்லை வேற ஏதாவது கிருணி பழம் கண்டிப்பாக கிடையாது. இது வேற ஏதோ ஒரு அந்த வெள்ளரி ரகமா என்னன்னு தெரியல. இருந்தாலும் தெரியாத ஒரு செடியை வளர்த்து 3 மாதம் வெயிட் பண்ணி அதுலேருந்து ஒன்றுமே வராததுக்கு நம்ம வந்து தூக்கி போட்டுடலாம். தூக்கி போட்டுட்டு இதோ இருக்கு பார்த்தீங்களா, காஞ்சி போச்சு பாருங்க. இந்த காஞ்சி போனதெல்லாம் நம்ம வந்து பிக்கலாம். இங்கேருந்து இது சூப்பராக போச்சுங்க. அந்த கொடி சூப்பராக போய் கடைசியில் அறுவடை கொடுக்காம முடிந்து விட்டது. அதுதான். இதை நான் எப்படி கவுக்குறேன் அப்படின்னா, கீழெல்லாம் என்னால் இறக்க முடியல, அப்படியே கவுத்துற வேண்டியதான். இந்த ஸ்டாண்டு பாருங்களேன், இதை நான் கவுத்தேன், உடஞ்சிச்சு, அவ்வளோதான். நான் மாடி தோட்டத்தில் நிறையா இந்த மாதிரி ஸ்டாண்டு தாங்க வச்சுருப்பேன். இது என்ன பண்ணுது, ஹெவி தொட்டியெல்லாம் வந்து இந்த மாதிரி இதுவாயிடுது, அதாவது நெழிஞ்சு போயிடுது. இது 3 செடி வைக்கிற மாதிரி இரும்பு ஸ்டாண்ட் இருக்குது அமேசானில். அதில் வச்சிருந்தா 4-5 வருஷம் அப்படியே கிடக்கும். குட்டி குட்டி தொட்டி வைக்கணும். 12 × 12லேருந்து 18 × 12 வரைக்கும் வைக்கலாம். இது ஒரு பெரிய ப்ளூ கலர் கேனல்ல நெழிஞ்சு போச்சு, அதனால நம்ம கவுப்போம். இது காஞ்சி போச்சு அப்படிங்கிறதுனால நான் அப்படியே விட்டு வச்சிருந்தேன். இன்னும் அடியில் வரைக்கும் ஏதோ போயிருக்குது. மண்புழு உரமே தயாராகிடுச்சு. ஸோ அதை வந்து கொத்தி கவுத்தவங்க. மாடி தோட்டத்தில் நீங்கள் தொட்டிகள் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, நம்ம எப்போதும் ஒரே மாதிரியே இருக்க மாட்டோம். நம்ம தான் பாகுபலியாச்சே, 10 தொட்டியை தூக்குவோம், 20 தொட்டியை தூக்குவோம். நல்லா மானாவரியாக ஒரு அண்டான வை குண்டான வைன்னு பெருசாக வச்சோன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ஒரு சில நாள் நம்மளுக்கு ஒரு மாதிரி கவுக்க முடியாமல் போயிடுது. இப்போ இந்த தொட்டியும் அப்படிதான். ஸோ இந்த ஏர் பொட்டேட்டோ நம்ம வளர்த்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு அடியில் எவ்வளோ பெரிய கிழங்குகள் பாருங்க. ஒன்று மட்டும்தான் நான் இன்னும் எடுத்திருக்கேன், அதுக்குள்ளே அடியில் மாட்டிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் வந்து மொத்தம் 4 கொடியோ ஏதோ ஓடுச்சு. இது இப்படி ஒரு மாதிரி வேர்லாம் விட்டு விகாரமாக இருக்கு பாருங்க. அதனால நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருவர் சொன்னாங்க, என்ன ராஜி இது கீழே வந்து கையை வெட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். அநேகமா எரியுது. இரு, கையை கழுவிட்டு வரேன், கையை எரியுது.
ஸோ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதுல வேர்லாம் நிறையா போயிட்டு இருக்கு, அது வந்து பார்க்க ஒரு மாதிரி வித்தியாசமா விகாரமா இருக்கு, பொட்டேட்டோ நல்லா அழகா இருக்குமே, இது ஒரு மாதிரி இருக்கு, இதை நம்ம எப்படி சமைச்சு சாப்பிட்றது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அவங்களும் பார்ப்பாங்க, பல பேர் நினைப்பாங்கல்ல, என்னடா வேர்லாம் ஒரு மாதிரி இருக்கு, இதை போய் சமைச்சு சாப்பிடணுமான்னு. அதனால தான் நான் அந்த வேரை கிளியர் பண்றேன். இது பாருங்க, இப்போ இந்த தோலை உரிச்சா இங்க பாருங்க எப்படி வருது பாருங்க, உருளைக்கிழங்கு மாதிரி தான் இது பார்த்தீங்களா. ஸோ இது ஒரு ஏர் பொட்டேட்டோ கொடியில மேலே ஒன்னது இப்படி இருக்கு, அடியில எடுத்ததோட சைஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்கு. கீழே போய் எடை போட்டு காட்டுறேன். இதுல இன்னும் 2-3 மாட்டிக்கிட்டு இருக்கு. எனக்கு கை ஏதோ லைட்டா அடிபட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுல எடுக்கிறத உள்ள அதை காமிங்க, அதை எடுக்கிறத. ஸோ ஒன்று வந்து நான் கொத்துறதை உங்களுக்கு காமிக்கல, சரி இன்னொன்று கொத்துறதை காமிப்போம்னு பார்த்தோம். அடக்கடவுளே, இது என்ன இவ்வளோ பெருசா வளர்ந்துருக்கு. உண்ணாக்கு கரைசல் ஊத்துனாலே போதும் போல இருக்கு. அச்சச்சோ, என்னது இது? இங்கே பேரு இதுவும் மக்கி போயிடும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் நான் விட்டு வச்சிருந்திருக்கேன். மாடி தோட்டத்துல பார்த்தீங்களா எவ்வளவு பெரிய கிழங்கு. இது என்னங்க சமைச்சு சாப்பிட்றது? இது பாருங்க, முழுசா எவ்வளவு பெருசு கிழங்கு, vetrilai valli kizhangu, கீழே வேர் விட்டது. இது கூட இன்னொன்னு இருக்கு பாருங்க. ஸோ இது வரைக்கும் தோணுனதுல இது இது ரொம்ப பெருசு இல்லை. இதே மாதிரி தாங்க எனக்கு அந்த மரவள்ளி கிழங்கும் கிடச்சிது. அதை நான் தண்ணியில விட்டு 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 அழுவ போட்டேன். இதை வச்சு நான் ஏதாவது கண்டிப்பாக சமைச்சு உங்களோட ஷேர் பண்ணுறேங்க. என்னோட Raji Gowthaman கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் சொல்லலைன்னா நல்லாவே இருக்காது. இவ்வளோ இயற்கை முறையில் இந்த வெற்றிலை வெள்ளிக்கிழங்கை வளர்த்துட்டு ஏர் பொட்டேட்டோவை, அதுக்கு நான் ரெசிபி போடலைன்னா, நான் சாப்பிட்டு காட்டி என்ன டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லலைன்னா நல்லாவே இருக்காது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தான் இந்தியாவில் வந்து நம்மளுக்கு இந்த இங்கிலீஷ் காய்கறிகள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து அறிமுகமாச்சுன்னு நான் படிச்சிருக்கேன். அப்படி அறிமுகமாகும்போது அதுக்குண்டான கிளைமேட்டில் தானே அது வளரும். இப்போ வெளிநாட்டில் நல்ல சில்லான கிளைமேட்டு, அதனால உருளைக்கிழங்கெல்லாம் அங்கே வளரும். அதனால நீலகிரி மாவட்டம், ஊட்டி, கொடைக்கானல், திண்டுக்கல் இந்த மாதிரி கொண்டு போய் அவங்க நடவு பண்ணி இப்போ நம்ம 400 வருஷமா அந்த உருளைக்கிழங்கெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கும் முன்னாடி இந்த பாரம்பரிய கிழங்கு ரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா தமிழ்நாட்டில், vetrilai valli kizhangu, ஆரோ ரூட்டு, மரவள்ளி கிழங்கு, ராசவள்ளி கிழங்கு, சர்க்கரை வள்ளின்னு இந்த கிழங்கு ரகங்களை வச்சு தான் நம்ம அவிச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு பொரியல் பண்ணி சாப்பிட்டுட்டு, கிழங்குன்னு சொன்னால் இதெல்லாம் வச்சு நம்ம சாப்பிடுவோமா அப்படின்னு நான் ஒரு இடத்துல படிச்சிருக்கேன். இது ரெண்டு கை நிறையா குத்தி பார்ப்போமா? நைட்டாக மேலே கருப்பாக இருக்கேன், மக்கி போயிருக்க போகுது. ஏய் இல்லைப்பா, நல்லா இருக்கு. இல்லை இதுப்பா 20 பேர் பொரியல் பண்ணி சாப்பிடலாம் போல இருக்கே இதை ஒரு கிழங்கையே.
இது நல்லா வேலை காமிச்சுதான் மேலே செமையா போய் படர்ந்துருக்கும் போல இருக்கு. எங்க பாருங்க தட்டு, தாம்பூல தட்டு. மேலே போன vetrilai valli kizhangu பாருங்களேன், ஏர் பொட்டேட்டோ. அப்பா எடுக்கிறீங்க தான், 3 தான் இருக்கு. அதுக்கு மேலே இருக்குமா என்னன்னு தெரியல. 3 தான் நினைக்கிறேன். கட்டியா இருக்குல்ல, தெரிஞ்சிரும். நல்லா பெரிய டப்பா வச்சதும் கிழங்கு ஃபார்ம் ஆயிடுச்சு போல இருக்குல்ல. செம்மண்ணா இருக்கே நல்லா. இந்த மண்ணு புது மண்ணில் வச்சிருப்போமோ. செழிப்பா கொடி மேலெல்லாம் ஓடிட்டு இருந்தது பாத்தீங்களா? இந்த vetrilai valli kizhangu ஒண்ணு பச்சை பசே பச்சை பசேல்னு மேல வந்து ஓடிட்டு இருந்துச்சு. இப்ப பாருங்க எவ்வளவு சூப்பரான ஒரு அறுவடை. என்ன சமைக்கலானே தெரியல. தயவு செஞ்சு நீங்களே சொல்லுங்க. வாய்க்கு வந்து ருசியா இருக்கணும். நான் மாடி தோட்ட அடுப்புலேயே சமைக்கிறேன், ருசியா இருக்கணும். அது சாப்பிட சாப்பிட ஐயோ இன்னும் கொஞ்சம் வளர்த்து வளர்த்து சாப்பிடலாம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரெசிபி நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுவீங்கன்னு நான் நம்புறேன். அடுத்ததா kavali kizhangu. கலைச்செல்வி ரங்கநாதன் மேம், உங்க அட்ரஸை வந்து நீங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. நான் இப்பதான் அதை வந்து அறுவடை பண்ண போறேன். மேலே காய்க்குமா கீழே காய்க்குமா அப்படின்னு எனக்கு அந்த kavali kizhangu தெரியல. ஆனா மேலே ஓடி செமையா ஃபுல்லா படர்ந்து நிழலா இருந்தது. ஆனா ஒரு kavali kizhangu கூட வரவே இல்லை. கீழே என்ன நடந்திருக்குன்னு நம்ம இப்ப கவுத்து பார்த்தா தான் தெரியும். இது எல்லாமே அனுபவம் தாங்க. நான் என்னோட வீடியோஸ்ல எல்லாமே நான் என்ன வளர்க்குறேன், அதை கவுத்து பார்த்தா என்ன நடக்குது, அது என்ன டேஸ்ட்ல இருக்கு அப்படின்னு எல்லாமே என்னோட எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் vlog-ஆ ஷேர் பண்றேன். உங்க யாரையும் வந்து நான் இதை நீங்க கம்பல் பண்ணி வளருங்கன்னு சொல்லல. அதே மாதிரி இது எல்லாமே ஒரு எப்படி சொல்றது, இப்படிலாம் உலகத்துல இருக்கா செடி கொடிகள் வகைகள் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ ரொம்ப பேசணும்னு நினைக்கிறேன். இப்போ தக்காளி செடியெல்லாம் ஓரம் தள்ளிட்டு இதோ இருக்கு பாருங்க, இதுதான் அந்த kavali kizhangu. நல்ல வேளை எதையாவது குட்டி தொட்டியில வச்சேனே. இதுல பாருங்க, ரெண்டு வந்து பச்சையா துளிர்க்குது இல்ல, காஞ்சு போச்சு. இங்க பாருங்களேன், இப்ப சீசனுக்கு வந்து இது துளிர்க்குதுன்னு நினைக்கிறேன். இத பாருங்க, துளிர்த்து எங்க போகுது? இது மேல வரைக்கும் போகுது. இருந்தாலும் கவுத்துருவாங்க. ஒன்ஸ் அடிபட்டுருச்சு அப்படின்னா இது துளுத்தெல்லாம் வராது. இதை பாருங்க, மக்கி போய் தான் இருக்க மாதிரி. என்ன காவலி கிழங்குன்னு ராசவள்ளி கிழங்கு மாதிரி இருக்கு. ஐயோ, ஒரே கிழங்கு போராட்டமா இருக்குது. உட்காருங்க, தள்ளுங்க, கவுப்போம். இந்த சீசன் முழுக்க நான் இது கூட பாருங்க, கஸ்தூரி மஞ்சள். இதை நான் என்ன அறுவடையே பண்ணல. இது பாட்டுக்கு ஒரு 18 இன்ச்சு க்ரோ பேக்ல தாறுமாறா வளர்ந்துட்டு இருக்கு. சரி ஓகே, இதை கவுப்போம் நம்ம. இந்த பக்கெட் அநேகமா மக்கி போச்சுன்னு நினைக்கிறேன். kavali kizhangu கொடியில வளர்றது தான் நினைக்கிறேன். இந்த செடி வந்து ஏதோ பிரச்சனையில இறந்து போச்சான்னு தெரியல. கிழங்குகள் ரகமே மண்ணை வந்து இறுக வச்சிருது. அதே மாதிரி வேர்கள் அதிகமா விடுது. கொஞ்சம் பின்னாடி போய்ப்போம், அப்பதான் கரெக்டா இருக்கும். எங்க நம்மளது கொத்துறது? அங்க விட்டு வந்துட்டான்னு நினைக்கிறேன், ஏர் பொட்டேட்டோ கிட்ட.
மண் இப்படியே கிடக்கு, நாளைக்கு வந்து கலக்கலாம், மழை வராதுல்ல. ஸோ இது ஒரு சின்ன பக்கெட்டுங்கிறதுனால நம்ம கொத்திட்டோம், ஈஸியாக கவுத்துட்டோம். இதுவே காவல்லிக்கிழங்கு கொடியில் வளர்றது தான், அதனால இதில் நம்மளுக்கு பெருசாக எதுவும் அறுவடை கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். மெதுவாக கொத்திக்கிட்டே இருக்கேன், அப்போ தானே கிழங்கு ஏதாவது இருந்தால் உடையாத இருக்கும். ஏர்போர்ட்டோட தான்ப்பா சூப்பர், செமையான ஒரு அறுவடை. இது இருக்கு ஒன்று. இது பாருங்க குட்டியா இருக்கு. இது காவல்லி கிழங்கு தாங்க, எனக்கு தெரியும். பேசாம எல்லாத்தையும் வயிற்றுல போட்டுருவோமா வரத்து? வேற எங்க என்ன இருக்குன்னு பார்க்கலாம். கிழங்குகளும் டேமேஜ் ஆகக்கூடாது, ஒழுங்காகவும் எடுக்கணும் அப்படின்னா இதுதான் கஷ்டம். கையில தான் எடுத்தாகணும். என்னடா இது காவலி கிழங்கும் பெருசா இருக்குது. ஏமா உனக்கு ஏதாவது தெரியுமா தெரியாதா? இஷ்டத்துக்கும் ஏதாவது வளர்த்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கேன்னு வீடியோ பார்க்குறவங்களாம் நினைக்கிறாங்க. வந்துரு வந்துரு. இங்கே பாருங்க பெருசா இருக்கு. ரெண்டுத்தையும் தனியாக வச்சிருவோமா? ஆர் போட்டுட்ட மாதிரியே இருக்குது காவலி கிழங்கு. மேம் கலைச்செல்வி ரங்கநாதன் மேம், நீங்கள் தான் எனக்கு இது கமெண்ட் அத்தியாவசியமாக பண்ணணும். என்ன இவனும் வளர்றானா. இந்த கிழங்கு கொஞ்சம் சின்னதாக இருக்குது. காவலி கிழங்கு தான் நான் அதில் வச்சேன். அதோட இலையும் வேற மாதிரி தான் இருந்தது. ஏர்போர்ட்டோட இலை எனக்கு நல்லாவே தெரியும். இது பாருங்க இவ்வளோ பெருசாக இருக்குது. இதை உங்களுக்கு நான் அனுப்புகிறேன், வேறெல்லாம் கட் பண்ணிட்டு அனுப்புகிறேன். முளைச்சதுக்கு அப்புறம் நீங்கள் வைங்க. இது என்ன இவ்வளோ பெருசாக இருக்குது, இது அப்படியே சமைச்சு சாப்பிடலாமாண்ணா? நீங்கள் அப்படியே அப்படியே சமைச்சு சாப்பிட்ருங்க. நீங்கள் எப்போ அடுத்தது எடுப்போம். இன்னொன்று வராரே ராஜா. நான் ராஜா. உரங்கள் நல்லா போட்டோமோ? தொட்டிலே பாருங்க என்னென்ன பியூட்டிஃபுல்னா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது நல்லா ஒரு சொரக்கா மாதிரி இருக்குல்ல, பாட்டு மாதிரி இருக்கு. இந்த காவலி கிழங்கு நல்லா ஒரு பாட் மாதிரி இருக்கு. இதே கஷ்டம் தான், 6-7 மாசமா இது வந்து வளருது. இதோ ஒன்று இருக்கு பாருங்க. வீடியோ எடுக்கிறவங்களுக்கே குழப்பமா இருக்கு. எதையாவது புதைச்சி வச்சுட்டு திருப்பி வந்து நோண்டி எடுக்கிறாங்களா? ஒரே என்ன இது திடீர் திடீர்னு எப்படி இவ்வளோ கிழங்குகள்லாம் அறுவடை பண்றாங்க அப்படின்னு வீடியோ எடுக்கிறவங்களுக்கே ஒரே குழப்பமா இருக்கு. காவல்லி கிழங்கு இப்போ வரைக்கும் எனக்கு இங்க பாருங்க ரோஸ் கலர்ல இருக்கா. இது ஏர்போர்ட்டோட கிடையாதுல்ல, உங்களுக்கே தெரியுது. சுத்தி ஒரு பர்பிள் கலர் கோட்டு, அப்புறமா உள்ள வந்து ஒயிட்டா இருக்கு. ஸோ இவ்வளோ கிடைச்சிருக்கு இந்த காவல்லி கிழங்கு.
இதை நான் சமைச்சு சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பியும் போய் நான் இதை வளர்க்கணும்னு நினச்சா என்ன நடக்கும்? எங்கேயாவது அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கணும் கிழங்குகள் திருவிழான்னு. எனக்கு வந்து நான் ஒன்று வச்சேன், இவ்வளோ பெருசாக 5 கிடச்சிருக்கு. இதை பாருங்க, இங்கே பாருங்க, வேரோட இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம கழுவிட்டு உங்களுக்கு கிளியராக காட்டுறேன். இது என்ன தினசரி மாடி தோட்டம்னு இவ்வளோ பெரிய அறுவடையெல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்களேன்னு நினைக்காதீங்க. மண்ணை கொட்டி கிளறி திருப்பி இதில் மறுசுழற்சி பண்ணி அது என்னது, அது வேற ஏதாவது செடிக்கு அள்ளி வைக்கணும்ல, அது பெரிய விஷயம். அதனால தான் அதை நான் தினசரி மாடி தோட்டத்தில் ஷேர் பண்ணுறேன். இது அடிவேர், இதுலலாம் ஒன்றுமே இருக்க வாய்ப்பு இல்லை, மேலே தான் இருக்கும். அந்த கொடி போச்சு பார்த்தீங்களா, அந்த கொடியில் அடியில் இருக்கிறது தான். சரி ஓகே, இதை வந்து நம்ம கட் பண்ணுவோம் வாங்க. மரவள்ளி கிழங்கும் நான் சக்ஸஸாக தாங்க உங்களுக்கு காமிச்சிருக்க வேண்டியது. அலட்சியத்தில் அப்படியே நான் விட்டுட்டேன். இதை நான் அப்படி விடாம இருக்கிறதுக்கு தான் நேற்று எனக்கு என்னோட சப்ஸ்கிரைபர் மாலா ராகவன் சொல்லிட்டே இருந்தாங்க. நேற்று ஃபுல்லாக நைட் எனக்கு இதே சிந்தனையாக இருந்தது, என்னடா இவங்க வேற இருக்கு வேற இருக்குன்னு இதே கேட்டுட்டே இருக்காங்களே அப்படின்னு. சரி நம்ம போய் இதை கவுத்துட்டு உங்களுக்கும் சொல்லிட்டு மக்களாகிய உங்களுக்கும் காமிச்சிட்டு அவங்களும் நம்ம வீடியோ பார்ப்பாங்கல்ல, அவங்களுக்கும் சொல்லிடுவோம் தான் நான் கவுத்து கவுத்து பார்த்தா புதையல் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குது. கிழங்கு புதையல். கடந்த எல்லா வீடியோவும் ஒரே நான் டியூபர்ஸ் வீடியோ தான் போட்டுட்ருக்கேன். அதனால தான் நீங்கள் யாரும் சரியாக பார்க்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். காவல்லி கிழங்கு அறுவடை எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இது பாருங்க, ஏர் பொட்டேட்டோ ரெண்டுத்தையும் போய் கழுவிட்டு வருவோம். இந்த ஜீரோ காமிங்க. ஸோ மாடியிலேருந்து நம்ம இந்த ஏர் பொட்டேட்டோ கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா, kodi urulaikizhangu. அதை வந்து நம்ம எடை போடுவோம். தட்டை வந்துட்டு ஜீரோவில் வச்சாச்சு. அந்த பெரிய கிழங்கை வந்து நம்ம வைப்போங்க. இங்கே பாருங்க, இது எவ்வளோ இருக்குன்னு நம்ம வந்து பார்க்கலாம். 858 கிராம் இருக்கு. மொத்தம் நம்மளுக்கு வேர்ல இருக்க கொடி உருளையோட சேர்த்து இது பாருங்க 1136 கிராம். இன்னொன்று வைக்கிறேன், 1300 கிராம். மீதிலாம் நம்மளுக்கு சின்ன சின்னதாக கிடச்சதில்ல, அதையும் போடுவோம். ஸோ அப்ராக்சிமேட்டாக 1.5 கிலோ வந்து நம்ம கொடி உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணியிருக்கோம். இப்போ இந்த kavalli kizhangu போடலாம். இப்போ kavalli kizhangu எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இது கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கரெக்டாக அரை கிலோ இருக்குது. ஸோ 2 கிலோ திட்டம் இன்னைக்கு மட்டும் நம்ம கிழங்குகள் அறுவடை பண்ணியிருக்கிறோம். 2 தொட்டியிலேருந்து புதையல் மாதிரி இங்கே பாருங்க, kavalli kizhangu, vetrilai valli kizhangu. இந்த kavalli kizhangu அப்படியே ஒரு மாதிரி பாட்டில் மாதிரி இருக்கு. பாட்டில்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கு. இது பாருங்க, ரவுண்டா ஒரு மாதிரி அழகா இருக்கு. ஸோ கண்டிப்பாக இதை பற்றின ரெசிபி நான் போட்டே ஆகணும். ஸோ இவ்வளோ பெரிய அறுவடை எனக்கு கிடைச்சது ரொம்ப திருப்தியாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி கிழங்கு ரகங்கள்லாம் வந்து நிறைய பேர் அறுவடை பண்ண மாட்டாங்க, ரேரு தான். அதனால புதுசாக பார்க்குறவங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். என்னடா இது வேர்லாம் மேலே இருக்குது, கருப்பாக இருக்குது, கிழங்கு மேலே இப்படிலாம் இருக்கே அப்படின்னா நீங்கள் அருவருப்பே அடைய வேண்டாம். ஒவ்வொரு சில விஷயம் ஒவ்வொரு பதிவுகள் மூலியமா புதுசாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணப்படும், அதாவது இன்ட்ரடியூஸ் பண்ணப்படும். அந்த மாதிரி இந்த பதிவின் மூலியமா இந்த vetrilai valli kizhangu எப்படி இருக்கு பாருங்க, பெருசு பெருசா kavalli kizhangu. இது பேர் இதுதான். இங்கிலீஷ்ல வந்து vetrilai valli kizhangu ஏர் பொட்டேட்டோ, kavalli kizhangu வந்து vetrilai valli kizhangu air potato. ஆமா, kodi urulai, கொடியில காய்க்கிற உருளை. அதே மாதிரி kavalli kizhangu. ஸோ இதை பற்றி நான் பேசிட்டே இருக்கேன். சரி, நீங்கள் வந்து இதை என்ன நினைக்கிறீங்க, ரெசிபிஸ் ஏதாவது கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நான் வந்து போஸ்ட் பண்ண முடியும். ப்ளஸ் நானும் சமைச்சு பார்க்குறேன் பர்சனலாக. வித்தியாசமாக மாடி தோட்டம் பற்றி பல வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடுற என்டர்டெய்னிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.